என்ன சிடிபியா? ஓகே. ஓ ஓ.
எடுக்கிறதுல வந்தா சரிதானே? 9 மணி 8.
2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி, அதாவது நாளைய தினத்திலே நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 4,49,486 வாக்காளர்கள் தகமை பெற்றுள்ளனர். இவர்கள் வாக்களிப்பதற்காக 442 வாக்களிப்பு நிலையங்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய தினம், அதாவது நவம்பர் மாதம் 13ஆம் தேதி ஆகிய இன்றைய தினம் காலை 7:30 மணி முதல் சிரேஷ்ட தலைமை தாங்கு உத்தியோகத்தர்களூடாக இந்த வாக்குப்பெட்டிகள் யாவும் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. 233 தேர்தல் விதிமுறை மீறல் முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. தேர்தல் வன்செயல்கள் எதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகவில்லை.